Hi friends, welcome to Raj Media Powers. Hi, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Raj Media Powers–ல என்ன பார்க்க போறோம்னா, YouTube வீடியோ மூலமாக நடக்கிற தீவிரவாதம், சிவசங்கரி டாக்ஸ்
நான் தான். ஆமா.
அவர் 100 கால் பண்ணிடுறாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, எங்களை வந்து நாங்கள் அதுக்கான டாக்குமெண்ட் வச்சிருக்கோம், அது எங்களுக்கு தேவை இல்லைங்க, நீங்கள் கோர்ட்டில் சப்மிட் பண்ணிக்கோங்க, இல்லை ஸ்டேஷனில் கேட்கோம். இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை கேட்டதுக்கு, இதே மாதிரி நாங்கள் எல்லா டைமில் வந்து உள்ள போய் த்ரெட்டனிங் பண்ணாங்க பசங்க.
த்ரெட்டனிங் பண்ணாங்கன்னு சொன்னாரு அவரு.
அப்படின்ற சேனல் திரும்பவும் ஒரு வீடியோ தீவிரவாதத்தை அரங்கேற்றம் பண்ணியிருக்காங்க.
ஹெட் கான்ஸ்டபிள் இருக்கிறேன். இது என்ன பர்பஸ் வந்துருக்கீங்க?
ஆமா, நாங்க வந்து ஒரு ஷூட்டுக்காக வந்திருக்கோம்.
சரி மிஸ்டர், என்ன கேமரா எடுத்து போகாம நான் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் நான்.
என்ன எடுங்க, நீங்க இவங்களை எடுங்க.
இங்கே பாரு, இங்கே சூசைட் பண்ணி ஒன்னி தான் காரணம் சொல்லிடுவேன் நான்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், அவர் எடுக்க வேண்டாம், நீங்க போலீஸ் எடுக்க வேண்டாம்.
என்ன எதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறவரு? என்ன எடுத்தாரு? இன்னும் வெயிட் பண்ணுதா?
ஃபர்ஸ்டே என்னை எடுத்துட்டாரு.
எடுப்பார் சார்.
வெயிட் பண்ணுங்க.
அதுக்கே அவர் மேல கம்ப்ளைண்ட் இருக்கு.
என்ன எதுக்கு ஃபோட்டோ தராரு?
யாரு
யாரை கேட்டு என்ன
அது
நீங்க வந்து என்ன கேள்வி
கேமரா எடுக்கிற?
இருங்க மேடம், நீங்கள் எதுவும்
கேட்க வந்தீங்க, அதனால
அது உங்களை
பேசாதீங்க.
எடுத்தாரு.
கேட்குறோம்.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு. ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு ஒரு இடம். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு ப்ராப்ளம் பண்ணாங்க. அப்புறம் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படின்ற ஒரு செலிபிரிட்டியை நோக்கி வந்து வீடியோ தீவிரவாதம் பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசன் அப்படின்ற ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துகிற ஒரு ப்ரொஃபஸர் ஒருத்தர், அவர்கிட்ட வந்து இந்த வீடியோ தீவிரவாதத்தை அரங்கேற்றிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ இது மாதிரியான நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்குகளை பொது வெளியில YouTube சேனல்ஸ் எடுத்துட்டு வந்து பப்ளிக் சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்றது சரியா தவறா? மேலும் இதை சம்பந்தப்பட்ட ஹைகோர்ட் ஆர்டர்ஸ் என்ன சொல்லுது, கீழமை நீதிமன்றம் என்ன சொல்லுது? ஸோ இந்த ஆர்டர்ஸ்லாம் வச்சு பார்க்கும்போது நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும் பட்சத்தில் அந்த வழக்கை பொது வெளியில வேற ஒரு வருமானத்தின் நோக்கில் வந்து ஒரு லேடி வந்து கண்டினியூஸா ஒரு வீடியோவை எடுத்து போட்டு மக்களை ஏமாத்துறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ போடுறதுக்கான பர்பஸ் என்னன்னா, ஸ்ரீனிவாசன் அப்படின்ற ஒரு ஸ்ரீ மகேஸ்வரா matriculation ஹையர் செகண்டரி ஸ்கூல்னு சொல்லி தண்டையார்பேட்டையில் ரன் பண்ணிட்டு வராரு. நீங்கள் அந்த ஸ்கூலோடைய இமேஜ் வந்து நீங்கள் என்னுடைய சைட்டில் பார்க்கலாம். இந்த ஸ்கூலுக்கும் இந்த ஸ்கூல் ஆல்ரெடி ரெண்ட்டுக்கு விட்ட ஓனர் வசந்தகுமாரி அப்படின்றவங்களுக்கும் ஏற்பட்ட ஒரு நில பிரச்சனையினால 2003ல இருந்து இப்போ வரைக்குமே ஃப்ரெண்ட்ஸ் அந்த வழக்கானது நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது. இந்த சூழ்நிலையில சிவசங்கரி டாக்ஸ் அப்படின்ற ஒரு சேனல், அதோடைய தொகுப்பாளனி சிவசங்கரி, இவங்க பேர்ல ஆல்ரெடி நிறைய காவல்துறையில புகார்கள் வந்திருக்கும் பட்சத்துல இப்போ ஒரு புதுசான ஒரு கிரைமை வந்து அவங்க நிறைவேற்றிருக்காங்க. பாத்தீங்கன்னா ட்ரெஸ்பாஸ், ஒரு matriculation ஸ்கூல்ல போய் பசங்க டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுடைய பணியில இருக்கும்போது அந்த ஸ்கூல் இருக்கிற நிலம் இருக்கு இல்லைங்களா, அந்த நிலமும் அந்த முன்னாடி இருந்த ப்ரீவியஸ் ஹவுஸ் ஓனருக்கும் இருக்கிற வழக்குகள், இது சம்பந்தப்பட்ட வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு, மெட்ராஸ் ஹைகோர்ட்ல பெண்டிங்ல இருக்கு. இந்த லேடி கண்டென்ட்டுக்காக, இவங்க வீடியோவுடைய கண்டென்ட்டுக்காக அந்த ஓனரை, அதாவது சட்டத்தை இவங்க கையில் எடுத்துக்கிறாங்க. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அந்த ஓனர் ஆகிய வசந்தகுமாரின்ற ஒரு லேடி, ஒரு அம்மா பார்த்தீங்கன்னா கர்ஷிப் வச்சுட்டு வாயிலே அமைக்கின்னு போகும் பின்னாடி, அந்த அம்மாவை கூட்டிட்டு அந்த ஸ்கூலுக்கு அத்து மீறி உள்ள போறாங்க.
குழந்தைங்க ஸ்கூல் நடக்க சொல்ல
இல்ல, நீங்க பிரச்சனைக்குள்ள இடத்துல ஸ்கூல் நடத்துறது நீங்களே பயப்படாதப்ப நான் ஒரு நேர்மையா என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க வந்த ஒரு ஜேர்னலிஸ்ட், என்ன சார் நடந்துற போகுது சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க அதை சொல்லாதீங்க. பிரச்சனை நீங்க சொல்லாத, கோர்ட்டு சொல்லட்டுமா? இல்ல நீங்க சொல்லாத. நீங்க அவங்க கூட வந்துட்டு நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் தான் பேசுவீங்க.
நான் Never never.
எங்க கூட நாலு பேர்.
இப்போ நீங்க டாக்குமெண்ட்டை கொண்டு வந்து கரெக்டா நீங்க காமிச்சீங்கன்னா நான் வாயை பொத்திட்டு திரும்பி பக்கமா போறேன். ஏமா வயசான காலத்துல என்ன ஏமாத்துனீங்கன்னு நான் உங்களை கேட்க போறேன்.
ஆமா, இருங்க இருங்க. நீங்க வந்து எங்க இன்டிமேஷன் கொடுத்துட்டு வரணும். திடீர்னு திரும்பி வந்துட்டோம், எங்க வந்து எப்படி நாங்க என்ன பண்ண முடியும்?
சரி, நான் அந்த நம்பரை அவங்க கிட்ட வாங்கிக்கிறேன். நான் உங்களுக்கு கால் பண்ணி எங்க நேர்ல பாக்குறதுன்னு கேட்குறேங்க sir.
வாங்க, இனிமே வரதா நீங்க ஒரு கால் பண்ணீங்கன்னா நாங்க வெயிட் பண்ணுவோம் உங்களுக்காக.
Thank you. Okay sir.
உங்க டைமே நாங்க வந்து மதிக்கிறோம், உங்களையும் நாங்க மதிக்கிறோம்.
Okay sir.
அதான் டைம்ல இருக்க மாட்டோம்.
Thank you, thank you sir. Thank you.
ஓகேங்களா?
Okay sir, thank you.
சரி, இப்ப நீங்க கிளம்பலாம். நாங்க வந்துட்டு உங்களுக்கு கால் பண்றோம்.
Okay sir.
Okay, thank you.
இவரோட நம்பர் வாங்கிக்கோங்க. நம்மளோட ஆஃபீஸ் நம்பரை அவங்கக்கிட்ட கொடுங்க.
போகும்போது அங்கே போய் அந்த அந்த கேஸ் பார்க்குறாரு இல்லைங்களா? இப்போ அந்த அம்மாவுக்கும் இன்னொருத்தருக்கும் கேஸ் நடக்குதுன்னு சொன்னோம் இல்லைங்களா? அவர் பேர் சீனிவாசன். அவர் அவங்களுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்க இப்போ இங்கே வரீங்களா, 4 மணி நேரம் நான் இங்கே வெயிட் பண்ணட்டுமான்னு கேட்டு இந்த அம்மா அவரை மிரட்டுது.
உண்மையை சொல்றா, நீதிமன்றம் இருக்கு. நீங்க நீதிமன்றத்தை மீறி இப்ப உள்ள வந்துட்டு நீங்க கிராஸ் கோர்ஸ் எல்லாம் கேஸ் இருந்தா நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நீங்க கூப்பிடுங்க, நாங்க வரோம்.
அப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு அவங்க வந்து போலீஸையும் எதிர்க்கிறாங்க, நீதிபதிகளையும் எதிர்க்கிறாங்க, எல்லாரையும் எதிர்த்து அவங்க வந்து ஒரு தனி ஒரு தீவிரவாதத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இது பேர் தான் வீடியோ தீவிரவாதம்னு சொல்றது. இவங்க பேர்ல எவ்வளவு போலீஸ் கம்ப்ளைண்ட் நாங்க கொடுக்குறோம், சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் பெண்டிங் இருக்கு. அப்போ இவங்க பின்னாடி இருந்து இயங்குறது யாரு? இது ஒரு கேள்வியாவே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாத்தீங்கன்னா இந்த லேடினால பாதிக்கப்பட்ட ஸ்ரீனிவாசன் அப்படின்றவர் எங்களுடைய சேனலை தொடர்பு கொண்டு நாங்கள் சிவசங்கரி டாக்ஸ்க்கு அகேன்ஸ்டாக போடுற வீடியோஸையும் அவங்க வந்து எந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படின்றத நாங்கள் மக்கள்கிட்ட புரிய வச்சதை புரிஞ்சு அவர் என்னை பற்றி விசாரிச்சு எனக்கு வந்து கால் பண்ணார். பண்ணும்போது, சார் உங்களுடைய வீடியோ பார்த்தேன் சார், நீங்கள் வந்து நல்லபடியாக மக்கள்கிட்ட இருக்கிறத கொண்டு வந்து சேர்க்குறீங்க, ஸோ அதுவே மன மகிழ்ச்சியாக இருக்குது. இது மாதிரி வந்து எங்களுடைய நிறுவனத்திலையும் நாங்கள் நடத்துகிற ஸ்கூலில் வந்து இந்த லேடி இந்த மாதிரி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டார் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அதை வந்து நானும் அவரும் பேசின அந்த வாய்ஸ் ரெக்கார்டை வந்து நீங்கள் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். கேட்டுட்டு இந்த லேடிக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், சட்ட ரீதியாக அந்த லேடியை ஏன் அரசாங்கம் இன்னும் கைது பண்ணாமல் வச்சிருக்கு, நீதிமன்ற மீறல், ட்ரெஸ்பாசிங், அத்து மீறுதல், இது மாதிரி இவங்க வேலையை செஞ்சுட்டே இருந்தா இவங்க பின்னாடி இயங்குறது யாரு? ஒரு லேடிஸ் அப்படின்றதுனால யாருமே எதுவுமே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். புழல் சிறையில லேடிஸ்க்கும் சிறை இருக்கு, ஜென்ஸ்க்கும் சிறை இருக்கு. அதனால இவங்க பண்ற தப்புக்கு அடுத்தடுத்த அடுத்தடுத்த எஃப்ஐஆர் வந்து இவங்க பேர்ல ரெடி ஆகிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவங்க என்னைக்கு ஒருத்தர் அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை தாண்டி இவங்களுக்கு 10 பேர் இவங்களை அழிக்கிறதுக்கு வருவாங்கன்றது புரிய மாட்டேங்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க வாங்க அந்த வாய்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ கொடுப்போம்.
Yes sir, good evening. Good evening sir.
Good evening, Raj media பவர்ஸ்லேருந்து ஆனந்த் பேசுகிறேன் சார்.
Sir வணக்கம்.
நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்க.
ஓ ஆமாம் சார்.
சொல்லுங்கள் சார்.
சார் பரவாயில்ல சார், உங்களை பற்றி நாங்கள் எங்கள் மீடியா பற்றி நாங்கள் நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கேன்.
ஐயோ, thank you So much sir.
ரொம்ப இது பண்ணியிருக்கீங்க. ஒரு சோசியலுக்காக நீங்கள் ரொம்ப அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பாக சார். சரிங்க சார்.
மிக்க எனக்கு நன்றி சார், மகிழ்ச்சியாக இருக்கு எங்களுக்கு.
Thank you so much sir. Actually Srinivasan sir தானே சார் பேசுறது?
ஓகேங்களா? ஆமாம் சார், Srinivasan பேசுகிறேன்.
Very good sir, thank you so much sir.
சொல்லுங்கள் sir.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்களை பற்றின ஒரு வீடியோ வந்து இப்போ சிவசங்கரி டாக்ஸில் இப்போ வந்து எஸ்டர்டே வந்து டெலிகாஸ்ட் பண்ணியிருக்காங்க.
Okay sir. ம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார்.
அது எப்படி சார் கோர்ட் கேஸ் நிலுவையில் இருக்கும்போது ஒரு தனிப்பட்ட லேடி எப்படி சார் வந்து உங்களை பொது வெளியில் வீடியோ போட முடியும்? அது எந்த அளவுக்கு பாசிபிள் சார்?
ஆமாம் சார். சார் இப்போது அந்த ஸ்கூல் நடக்கிற இடம் வந்து நாங்கள் வந்து சேல் அக்ரிமெண்ட் பண்ணிட்டு வச்சுருந்தோம்.
ம் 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 ம்
அவங்க வந்து சேல் டீட் போட்டு கொடுக்காம அலக்கழிச்சு வந்ததால நாங்கள் அவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கை எடுக்கிறதுக்காக நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தில் இந்த நாள் வரைக்கும்
ஓகே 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 ம் ம்
வழக்கு நிலுவையில் இருக்கு சார், நடந்துட்டு இருக்கு.
ஓகே ஓகே ம் ம்
வழக்கு என்னோட அது குறிப்பிடலாம், கேஸ் நடந்துட்டு இருக்கு.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது அந்த லேடி அத்துமீறி பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காகவும் அவங்க இந்த மாதிரி வீடியோ போட்டு அந்த வீடியோ பார்க்குறவங்க மூலியமா அந்த YouTube மூலியமா பணத்தை சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தோட ஒரு கெட்ட எண்ணத்துல அவங்க மற்றவங்களுக்காக இவங்க காப்பாத்துறேன், அவங்களுக்கு உதவி பண்றேன்னு சொல்லிட்டு எங்களை மாதிரி இருக்கிறவங்க நல்ல ஒரு கல்வி ஸ்தாபனம் நடத்துறவங்க, தொழிலதிபருங்க, வளர்ந்து வர தொழிலதிபர்கள் இவங்களெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் குறி வச்சு இவங்க ஒரு பெண்மணின்றதை ஒரு காட்டுறதுக்காக அந்த ஒரு பாயிண்டை வச்சுக்கிட்டு இவங்க போயிட்டு இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் வீடியோ எடுத்து சமூக வலைதளம் இந்த மாதிரி போட்டுறாங்க சார்.
ம் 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 போட்டு சம்பாதிக்கிறாங்க.
இதனால எங்களுக்கு ஆமா
இதனால எவ்வளோ சார் உங்களுக்கு பெயின் என்ன சார்? உங்களோட வலி என்ன சார்?
சார், இது வந்து எங்களுக்கு ரொம்ப இது வந்து எங்க ஸ்கூல்ல வேலை செய்யற டீச்சர்ஸ் இவங்க போயிட்டு அத்துமீறி உள்ள போயிட்டு போட்டோ எடுத்திருக்காங்க சார்.
ஓ!
இதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு அவங்களும் ஒரு பெண்மணி, ஒரு லேடி, அவங்கள வந்து போட்டோ எடுக்கிறது, வீடியோல அப்லோட் பண்ணி போட்டிருக்காங்க.
ம். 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 ம்.
போது அவங்க ஃபேமிலி எவ்வளோ எஃபெக்ட் ஆயிருக்கு என்ன கேள்வி கேட்கறாங்க எல்லாம். என்ன சார் ஆச்சு, ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, என்ன விஷயம், இந்த மாதிரி எல்லாம் ஒரு சூழ்நிலை வந்திருக்கு சார் இவங்களால.
கரெக்ட்.
அது இல்லாம என்னுடைய இமேஜ் ரொம்ப ஸ்பாயில். எல்லாருமே வந்து என்ன இந்த மாதிரி ஆயிடுதுன்னு.
புரியுது.
ஏன்னா கோர்ட்டு வழக்கு இந்த கேஸ் இருக்கும்போது இவங்க வந்து நீதிமன்றத்துல உத்தரவு பெற்று வரணும்.
ம். கரெக்ட்.
ஆனா நீதிமன்றத்தை உத்தரவு இல்லாம 4 அடியாட்கள் மாதிரி அந்த எதிர்த்தரப்பினரை அழைச்சிக்கிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு வந்து இந்த வீடியோ எடுக்கிற கேமராமேனு 4 அடியாட்கள் ரவுடி பசங்க மாதிரி இருக்காங்க.
ம். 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 ஆ.
அவங்களெல்லாம் கூட்டிட்டு வந்து நான் இல்லாத நேரத்துல வந்து உள்ள அத்துமீறி நுழைஞ்சி அவங்க செஞ்ச அராஜகம் செயல் ரொம்ப கஷ்டம் சார்.
ம். ம். புரியுது, புரியுது சார்.
நாங்க முறையா நீதிமன்றத்துல இருக்கிறதால இந்த வழக்கு வேற எதுவுமே எங்களால இது பண்ண நான் அப்போ சொல்றேன்.
ம். இல்லைங்க சார். நீங்க அவங்களுடைய சேனல்ல ஃபோன் பண்ணி பேசும்போது, அவங்க ஜேர்னலிஸ்ட்ன்னு சொல்லும்போது, நீங்க ஏன் சார் அத நம்பி ஒரு ஜேர்னலிஸ்ட் கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன்லாம் சொல்லணுன்ற எந்த லா சார் இருக்கு? ஜேர்னலிஸ்டுடைய வேலை வந்து சிவில் கேஸ்க்குள்ள என்ன நடக்குது அப்படின்றத வந்து ஜட்ஜ்மெண்ட்ட மீறி நீதி அரசர்களையும் மீறி உள்ள வந்து வரக்கூடிய அளவுக்கு ஜேர்னலிஸ்டுக்கு யார் சார் பவர் குடுத்துருக்காங்க?
ஆமா சார். அப்போ அவங்க அந்த ஜெர்னலிஸ்ட் பேசுறேன் நானு, நீங்க இங்க வரீங்களா இல்ல நாங்க வரட்டுமா, நீங்க எங்க இருக்கிறீங்க சொல்லுங்க, 4 மணி நேரம்னால பரவாயில்ல நான் இங்க வெயிட் பண்றேன் அப்படின்னு ஒரு மிரட்டல் குரலோட தான் சார் பேசுறாங்க அவங்க.
ம். ம். ம்.
Correct sir. அது எல்லாருமே பார்த்தோம்.
அப்போ நாங்க வந்து ஒரு ஜன்னல் ஒரு ஸ்கூல்ல வந்து அத்துமீறி உள்ள நுழைஞ்சு ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது அங்க இருக்கிற குழந்தைகளை நான் சேவ் பண்ண பாப்பனா, இல்ல டீச்சர்ஸை பாப்பனா, பெண்கள் வேலை செய்யற இடமாச்சது அவங்கள பாப்பனா, என்ன பண்ணுவேன், என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல சார். இந்த இடத்துல அவங்க பேச அந்த மாதிரி மிரட்டும் போது உண்மையாலுமே அவங்க பேச அந்த மிரட்டும் போது என்னுடைய மனநிலையும் என்னுடைய நினைவுகளை வந்து மாறி போயிடுச்சு.
ஆமா சார். சின்ன சின்ன குழந்தைகள வந்து மிரட்டுற மாரி இருந்தது.
இது நம்ம அடுத்தது என்ன பண்ணணும், ஐயோ என்ன செய்யணும், இது மாதிரி வந்திருக்காங்களே, யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு போராட்ட நிலைமையில நான் மனக்குழப்பத்தில் ஆயிட்டேன் சார் அந்த நேரத்துல.
புரியுதுங்க சார்.
இவங்க இந்த மாதிரி வந்து பண்றாங்க, ஒவ்வொருவரையும் இவங்க டார்கெட் பண்றாங்க, இவங்க குறி வைக்கிறாங்க.
டார்கெட் குறி வைக்கிறாங்க.
இந்த மாதிரி தான் ஒவ்வொரு குறி வச்சு பணம் பறிக்கிற நோக்கத்துக்காகவே இவங்க வீடியோ போடுறாங்க சார்.
கரெக்ட்.
இது சமூக வலைதளங்கள் பரப்புறதால எங்களுடைய மன உளைச்சல், எங்களுடைய குடும்ப சூழ்நிலை, மற்றவங்களுடைய டீச்சர்ஸ் வேலை பாரு அவங்களுடைய குடும்ப சூழ்நிலை, பிள்ளைங்களுடைய ஃபியூச்சர் தான், இதெல்லாம் வந்து பாக்குறது இல்லையா சார்?
ம். கரெக்ட். இல்லைங்க சார். அவங்க உங்கள இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தியுமே, நீங்க அவங்கள நாகரீகமா பேசுறீங்க. ஆனா உங்கள எந்த அளவுக்கு அவங்க வந்து அநாகரிகமா அந்த வீடியோல பேசுறாங்கன்றது தான் சார் பார்க்குறோம் நம்ம.
ஆமா சார், கண்டிப்பா சார். ரொம்ப கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்க சார், கீழ்த்தரமா போறாங்க சார்.
நடந்துக்கிறாங்க.
இது வந்து உண்மையை சொல்ல இருக்குதுன்னா நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கு சார், வழக்கு நடந்துட்டு இருக்குது, உரிமை நீதிமன்றத்தில் வழக்கு போயிட்டு இருக்கு.
ம். ம். போயிட்டு இருக்கு.
நாங்க வந்து நீதி கட்டுப்படுறோம்.
ம். சார் இப்போ
எங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ்கோ ஆர்டர் இருக்கு சார், மெயின்டைன் பண்றோம் நாங்க.
Correct, correct.
அத்துமீறி யாரும் உள்ள கூடாது, தேர்ட் பார்ட்டி யாரும் உள்ள வரக்கூடாது, இவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஸ்கூல் நடக்கணும், இந்த கேஸ் நான் முடிகிற வரைக்கும் இவங்களை யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது, ஸ்டேட்டஸ்கோ ஆர்டர் வாங்கி வச்சிருக்கோம் சார். நாங்க நீதிமன்றத்து மூலியமா எனக்கு கொடுத்துருக்காங்க.
சார் அந்த ஓனர் லேடின்னு ஒரு லேடி அதான் சார் அந்த ஓனர் லேடின்னு ஒரு லேடி வருது. அந்த லேடி பேர தப்பா சொல்றாங்களே சார். அவங்க பேர் என்னது?
அவங்க பேர் வந்து வசந்தகுமாரி சார்.
வசந்தகுமாரி. சரி, சரி.
ஆமா, வசந்தகுமாரி அவங்க பொண்ணு மக.
நீங்க போய் வசந்தகுமாரி வீட்டுக்குள்ள போய் கேமரா எடுத்துட்டு போய் என்ன இந்த அளவுக்கு என் காச வாங்கிட்டு மோசடி பண்ணிட்டேன்னு சொன்னா அந்த லேடி அக்செப்ட் பண்ணிப்பாங்களா சார்?
அவங்க வந்து சார் அவங்க ஃப்ராடு சார்.
ம்.
அவங்க வந்து சார் 23 வருஷமா நாங்க ஸ்கூல் நடத்துறோம் அந்த இடத்துல.
ம்.
23 வருஷமா நடத்துறதுக்குன்னா இதே அவங்க வந்து உரிமையாளர் வந்து 23 வருஷம் சும்மா இருந்திருப்பாங்களா சார் கையை கட்டிட்டு?
ம். கண்டிப்பா.
அப்போ எனக்கு எழுதி கொடுத்துட்டு பொசிஷன் என்கிட்ட கொடுத்துட்டு நான் ஸ்கூலா டெவலப் பண்ணி இவ்வளோ பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க, நான் டெவலப் பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ம்.
அப்பெல்லாம் விட்டுட்டு இப்போ இந்த அந்த யூடியூபர் அந்த லேடி பேச்சை கேட்டுக்கிட்டோம், இவங்க போயிட்டு எல்லாம் கூட்டு சரியா சேர்ந்து கூட 4 ரவுடி பசங்க அடியாட்களை வச்சுக்கிட்டு வந்து என்னை அசிங்கப்படுத்தணும், கேவலப்படுத்தணும்
கரெக்ட். ஆமா சார். ம். அதான் மிஸ்டர் Srinivasan, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இந்த லேடி பேர்ல ஆல்ரெடி நிறைய போலீஸ் கம்ப்ளைண்ட் நாங்க குடுத்துருக்கோம். அதே பேட்டர்ன்ல தான் இப்ப உங்களையும் வந்து அவங்க வந்து வீடியோ தீவிரவாதம் செஞ்சிருக்காங்க. இது சம்பந்தப்பட்டு நீங்க என்ன சார் நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அவங்க பேர்ல? Immediate action.
Sir. இது சம்பந்தமா இமீடியட்டா நான் வந்து காவல்துறை புகார் கொடுத்துருக்கேன் சார்.
ம்.
அவங்க வந்திருக்காங்கன்னு தெரிஞ்ச உடனே அங்க இருக்க குழந்தைங்கெல்லாம் பதற்றப்பட்டு Teachers எல்லாம் வந்து பயந்து இருக்கும்பொழுது என்ன நடக்குது, திடீர்னு ஒரு அன்எக்ஸ்பெக்டடா உள்ள வந்து வீடியோ கேமராலாம் எடுத்துட்டு வந்து அவங்க வீடியோ கவர் பண்ணது வந்து குழந்தைங்களும் டீச்சர்ஸ் பயப்படும் போது அவங்க எனக்கு செல்போன்ல எனக்கு தொடர்பு கொள்ளும்போது நான் உடனே அங்கேருந்து 100 கால்ஸ் போலீஸ்க்கு நான் ஃபோன் பண்ணேன் சார்.
Okay sir. Very good. Okay. ம். ஆமா சார். ம். Very good sir. ம்.
அங்கேருந்து ஒரு போலீஸ் வந்து அவங்க பார்த்து அவங்க சொல்லிட்டாங்க காவல்துறை.
காவல்துறை வந்து எதுக்கு வந்தாரு, எதுக்கு போனாருன்னே தெரியாம பேசினாருன்றத பப்ளிக் நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம் சார், காவல்துறை வந்தாரு, அவர் என்ன பண்ணாரு என்ன தெரியல சார். அப்புறம் அவரு என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுக்கு ஃபோனில் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுங்க, எழுத்துப்பூர்வமாக ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ம். ம். ம்.
நாங்கள் உடனே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன் சார், எழுத்துப்பூர்வமாக கொண்டு போயிட்டு அன்றைக்கே கொடுத்தாச்சு.
ம். சரி, சரிங்க. ம். சரி. சரிங்க.
அந்த எழுத்து முறை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இப்போ நீதிமன்றத்தில் இருக்கிற ஒரு உத்தரவு, நீதிமன்றத்தை தான் நாங்கள் அணுகி இருக்கிறோம்.
ம். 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 சரிங்க சார்.
அந்த நீதிமன்றத்துடைய நீதி எங்களுக்கு கிடைக்கும் சார் கண்டிப்பா. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆளுங்கெல்லாம் ரொம்ப எங்களை துன்புறுத்தி மன உளைச்சல் ஏற்படுத்திட்டாங்க.
சரிங்க சார். சார், உங்களுக்கு ராஜ் மீடியா பவர்ஸ்லேருந்து என்ன ஹெல்ப் வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம் சார். ஏன்னா இதே பேட்டர்னில் நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பா சார்.
இது மாதிரி இன்னும் நான் எத்தனை பேர் அந்த லேடி வந்து ஃபார்வர்ட் ஆகி போகுன்றது.
அப்படிங்களா சார்? சார் நீங்க இல்ல பாதிக்கப்பட்டீங்கன்னா போது யாரால சார் நீங்க எப்படி சார் இது பிரச்சனையா உருவாயிடுச்சு உங்களுக்கு?
சார், எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த லேடி பின்னாடி ஒரு மாஃபியா வந்து கேங் வந்து இயங்குது சார்.
ம் ம்
அவங்க ப்ராடக்ட்டை என்னோட 85 லட்ச ரூபா ப்ராடக்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வீடியோக்குள்ள வந்து லேடிஸை கூட்டிகிட்டு வந்து வீடியோ போட்டு தப்பான முறையில் அஃபெக்ட் பண்ணி இப்போ என்னோட ஃபேமிலியும் அஃபெக்ட் பண்ணுறாங்க.
அப்படிங்களா சார்? ம் ஆ ஆமாம் சார்.
அது சம்மந்தப்பட்டு தெளிவாக சார், இப்போ இவ்வளோ நாள் இல்லாமல் தெளிவாக ராஜ் மீடியா பவர்ஸில் வித் லீகல் சப்போர்ட்டோட cyber crime complaint, court actions எல்லாமே தெளிவாக எடுத்துட்டோம் சார்.
ம் okay sir. கண்டிப்பா சார்.
இவங்களை நம்ம வந்து இது மாதிரியான தீவிரவாதம், வீடியோ தீவிரவாதத்தை பண்ண விட நாங்கள் இனிமேல் அலோவ் பண்ண மாட்டோம் சார்.
ம் ஆமாம்
உங்களுக்கு எந்த சப்போர்ட்டாக இருந்தாலும் சொல்லுங்கள் சார், நாங்கள் உங்களுக்காக ஹெல்ப் பண்ணுறோம்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா சார்.
அதே மாதிரி நீங்கள் இப்போ பேசின வாய்ஸ் வந்து நாங்கள் எங்களோட மீடியாவில் போடுறதுக்கு உங்கள் பர்மிஷன் கொடுங்க சார்.
கண்டிப்பா சார். பர்மிஷன் கொடுக்கலாம் சார், தப்பு இல்லை சார். இந்த மாதிரி சமூகத்துல ஊடுருவி மற்றவங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சிக்காம மற்றவங்களுடைய வளர்ச்சியை தடுத்து ஒரு உயிர்கொல்லி நோய் மாதிரி வந்து இவங்க மற்றவங்களை கொல்றது ரொம்ப கஷ்டம் சார்.
Thank you sir.
இதனால வந்து நாங்கள் ரொம்ப மன உளைச்சல் ஏற்பட்டுச்சு சார்.
Sir, ரொம்ப
எங்களுக்கும் சரி எங்க குடும்பத்திலையும் சரி ரொம்ப நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ரொம்ப வருந்துறோம் சார். நீங்கள் வந்து உங்களுடைய மன நிலையிலேருந்து கொஞ்சம் காம்ப்ரமைஸ்ட் ஆகுங்க. நீங்கள் கொடுக்குற கல்வியை பசங்களுக்கு ரெகுலராக கொடுங்க. உங்களுடைய முயற்சி வந்து நல்விதமாக போட்டோம்.
கண்டிப்பா சார்.
நீங்கள் நல்லவரா அவங்க நல்லவங்கறாங்கிறத விட கோர்ட் டிசைட் பண்ணும் சார். இது மாதிரியான ஆட்களை வந்து நம்ம வந்து தவிர்ப்போம், அவ்வளோதான் ஃபியூச்சரில்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
சரிங்க sir, thank you so much.
நீதிமன்றம் நீதித்துறையை விட இவங்க பெரியவங்க இல்லை சார். ஆனா இவங்க அதையும் மதிக்காம, ஆமா அதையும் மதிக்காம இவங்க அத்துமீறி உள்ள வராங்க.
நீதி அரசர் இருக்காங்க சார். ஆமாம்.
ஒரு நீதித்துறையில எங்களுடைய வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இவங்க வந்து செய்யறாங்கன்னா எல்லாத்துக்கும் இவங்க துணிஞ்சவங்களா இருப்பாங்க போல இருக்கு.
ம். புரியுது.
இவங்களால எங்களுக்கு பள்ளி பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் வேலை செய்யற டீச்சர்ஸ்க்கும் உயிர் ஆபத்து கூட ஏற்படலாம் சார் நாளைக்கு ஃபியூச்சர்ல இவங்களால.
கண்டிப்பாக. ம். உண்மை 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 சார், உண்மை சார். சார், இது சம்மந்தப்பட்டு நம்ம நேரடி இன்டர்வியூ வந்து ஒரு நாள் நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக உங்களோட கன்சர்ன் இருந்தால் நீங்கள் கொடுங்க சார்.
அதனால ரொம்ப கண்டிப்பா சார்.
சரிங்களா?
கண்டிப்பா sir.
Ah, thank you so much sir. உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ தூரம் பேசுனதுக்கு நன்றி சார்.
கண்டிப்பா சார்.
எந்த உதவியாக இருந்தாலும் நீங்கள் எப்போ வேணாலும் கேளுங்க சார். Thank you sir.
கண்டிப்பா சார். நன்றி சார். வணக்கம் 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 சார்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் மிஸ்டர் Srinivasan பேசின வாய்ஸ் ரெக்கார்டை கேட்டிருப்பீங்க. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து என்னன்றதை என்னுடைய Raj Media Powers சேனலில் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். ரீசனாக பார்த்தீங்கன்னா அலகாபாத் நீதிமன்றத்தில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. வழக்கு நிலுவையில் இருக்கும்போது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் 2000 படி அந்த வழக்கை வந்து பொது வெளியில நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்றதுன்றது சட்டப்படி குற்றம். சிவசங்கரி டாக்ஸ் இப்போ பண்ணிட்டு இருக்கிறது முழுக்க முழுக்க ஒரு குற்ற செயலில் ஈடுபட்டு வராங்க.
இவங்களுக்கு யார் இந்த அளவுக்கு பண்ண சொல்லி, இந்த அளவுக்கு இவங்க பின்னணியில யார் இருக்காங்க? இவங்க இருக்காங்களா, இந்த கட்சியா, அந்த கட்சியா, இல்லை இந்த ரவுடிசமா, அந்த ரவுடிசமா, இந்த மாஃபியாவா, அந்த மாஃபியாவா அப்படின்றத நம்ம வந்து அதிவிரைவில் போலீஸ் தான் கண்டுபிடிக்கணும். இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு மாஃபியா. இந்த லேடி ஒரு தனிப்பட்ட மனிதரை தவறா சித்தரிச்சு பொது வெளியில கொண்டு வந்து அவங்க போடுறதுன்றது மிகப்பெரிய ஒரு அயோக்கியத்தனம். இது வந்து ஒரு கேவலம், அசிங்கம். அத்தனை வேலையும் அவங்க வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ பாதிக்கப்பட்டவங்க எல்லாருமே நான் வீடியோ போட்டு ஓப்பன் அப் ஆன உடனே பார்த்தீங்கன்னா என்னோட சேனலை காண்டாக்ட் பண்றாங்க. இவங்களால நான் இப்படி பாதிக்கப்பட்டேன், இவங்களால நான் இப்படி பாதிக்கப்பட்டேன், இவங்களை வச்சு பொய் கேஸ் இப்படி போட வச்சிட்டாங்க, என்னை வச்சு இத்தனை வீடியோ போட வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சேனல்ல இருக்கவங்க இப்போ என்ன தேடி வராங்க, என்கிட்ட வீடியோ எடுக்க சொல்றாங்க. ஸோ மிஸ்டர் அந்த சீனிவாசன் பார்த்தீங்கன்னா அடுத்த இன்டர்வியூல இன்னும் தெளிவாக இவங்க பேர்ல பதியப்படும் வழக்கையும் எஃப்ஐஆரையும் நம்ம வந்து அடுத்து ரிவீல் பண்ணுவோம் சார். இந்த மாதிரி வந்து ஒரு ஃப்ராட் YouTube சேனல்ஸ் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடாது. என்ன நிலுவையில் இருக்கு, கோர்ட் ஆர்டர் மீறி வந்து இவங்க வந்து செயல்படுறாங்க. ஸோ இவங்களால வந்து மக்கள் நம்புறாங்க, எல்லாரையும் நம்ப வைக்கிறாங்க, ஏமாத்துறாங்க, இது ஒரு ஏமாத்து சேனல் அப்படின்னு சொல்லி எல்லாரும் புலம்புறாங்க. ஸோ இதுக்கு தமிழக முதல்வர் உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரியான போலி சேனல்களை ஒழிக்கணும் அப்படின்றது Raj Media Powers மூலியமா தாழ்மையோட நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம் மக்களே. So thank you so much. ஃபர்தராக எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பாதிக்கப்பட்டவர்கள், உண்மையாகவே பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தாங்கன்னா எங்கள் சேனல் மூலியமா நாங்கள் வந்து இவங்க தப்பு, ஸ்ரீனிவாசன் தப்பு, வசந்தகுமாரி தப்புன்னு நாங்கள் பேச வரல. நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற ஒரு வழக்கை பொது வெளியில கொண்டு வந்து கொடுத்து சம்பாதிக்கிற தீவிரவாதத்தை தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர அந்த வழக்குக்குள்ளேயோ ஸ்ரீனிவாசன் நல்லவர், வசந்தகுமாரி நல்லவங்க நாங்கள் பேசுறதுக்காக இங்கே வரல. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் எங்களோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. ஃபர்தராக உங்களுக்கு எந்த விதமான கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much. Bye.